Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அக்ஷய திருதி நாள்னாலே மகாலட்சுமியின் அம்சமான நாள், அம்சம் பொருந்திய நாள் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் அந்த நாளில் பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு ஈடாக சொல்லக்கூடிய செல்வம் பொருந்திய அந்த நகைகளை வாங்கணும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. அந்த நகைகளை வாங்கி வீட்டில் கொண்டு வந்து நம்ம வச்சோன்னா செல்வம் மென்மேலும் சேரும், மகாலட்சுமியின் கடாட்சமும் நமக்கு பரிபூர்ண அருளும் கிடைக்கும், அதனால் செல்வம் மென்மேலும் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட அந்த நாளில் நீங்கள் ஏதாவது வாங்கணும், ஏன் தங்கமே வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் கடைக்கு போகிறீங்க. கடைக்கு போயிட்டு திரும்பி வரும்போது ஏதோ ஒரு சூழலால் எதுவும் வாங்காமல் வெறுங்கையோடு வீட்டிற்கு திரும்பி வரீங்க. அப்படி வெறுங்கையோடு நீங்கள் திரும்பி வர்றது என்ன ஆகும் தெரியுங்களா? வீட்டில் உங்களுக்கு தரித்திர நிலை ஏற்படும். ஏன்னா அந்த அன்னைக்கு மகாலட்சுமி பொருந்திய நாள், ஏன்னா அது அக்ஷய திருதி. அந்த அக்ஷய திருதி நாள் அப்படின்னாலே எதற்காக அந்த நாளில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலோ எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலோ அது பன்மடங்காக பெருகும், செல்வம் மென்மேலும் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட அந்த நாளில் போய் நம்ம கடைக்கு போயிட்டு திரும்பி வரும்போது வெறுங்கையோடு நீங்கள் வீட்டிற்கு வந்தீங்கன்னா அது தரித்திர நிலையை கண்டிப்பாக உண்டாகும். அதற்கு பதிலாக குறைந்தபட்சம் நீங்கள் கடைக்கு போயிட்டு உங்களால் எதுவும் வாங்க முடியலனாலும் குறைந்தபட்சம் இந்த ஒரு பொருளையாவது வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாலே போதுமானது. நீங்கள் தங்கம் வாங்கின அதை விட என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அது என்ன பொருள்ன்றதை இந்த பதிவில் தெல்ல தெளிவாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணிங்கன்னா நான் சொல்ல வந்த விஷயத்தை உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அக்ஷய திருதியை திருநாளை பார்த்தீங்கன்னா சித்திரை மாத வளர்ப்பிறையில் மூன்றாவது திதியாக வரும் திருதியை நாளை தான் அக்ஷய திருதிய நாளாக கொண்டாடுறோம். இந்த நாளில் சேர்க்கும் செல்வம், செய்யும் தானங்கள் ஆகியன பல மடங்கு புண்ணியமாகவும் லாபமாகவும் பெருகும் என்பது ஒரு நம்பிக்கை. வசந்த காலத்தின் துவக்க காலத்தை மங்களகரமாக வரவேற்கும் நாளாகவும் மகாலட்சுமியின் அருளையும் மகாவிஷ்ணுவின் அருளையும் பெறுவதற்குரிய நாளாகவும் அக்ஷய திருதி நாளை கொண்டாடுறோங்க. புதிய துவக்கத்திற்குரிய நாளாகவும் நல்ல விஷயங்களை வரவேற்கும் நாளாகவும் அட்சய திருதிய நாளை கருதப்படுகிறது. அட்சய திருதி நாளில் நாம் அந்த குறைந்தபட்சம் எந்த ஒரு பொருளை வீட்டிற்கு வாங்கி வர வேண்டும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க.
ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அட்சய திருதி நாளில் நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது பன்மடங்கு அதிகமாகும். அதனால தான் இந்த தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறது, அந்த அன்னைக்கு வீட்டு சாமான்கள் வாங்குறது, எதை வாங்கினாலும் நமக்கு பெருகும். அந்த மகாலட்சுமியின் கடாட்சம் நமக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட நாளில் நாம் இப்போ வந்து நம்ம ஒரு தங்கம் வாங்கணும் அப்படின்னு நம்ம கடைக்கு போகிறோன்னு வைங்க. அதுவும் இந்த தங்கம் வாங்குகிற நேரத்தை வேற நம்ம குறிச்சிக்கிட்டு போவோம். அக்ஷய திருதி நாளில் இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நீங்கள் தங்கம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு செல்வ செழிப்பும் செல்வம் மென்மேலும் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நம்ம வாங்கணும்னு சொல்லிட்டு கடைக்கு போவோம். கடைக்கு போனால் அங்கே என்ன ஆகும்னா, சில நேரத்தில் அங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நாம் வாங்குகிற தங்கத்தின் விலை சற்று அதிகமாக இருக்கும். நம்ம எடுத்துகிட்டு போகிற காசை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்மளால் டக்குன்னு வாங்க முடியாது. ஸோ அதனால் வாங்க முடியாமலும் போகலாம். கூட்டம் அதிகமாக இருந்தால் வாங்க முடியாமலும் போகலாம். சரி, தங்கம் இந்த நேரத்துக்குள்ளே வாங்க முடியலையே, வேறு ஏதாவது ஒரு பொருளையாவது நம்ம இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படி நினச்ச அந்த கடைக்கு போனாலும் அங்கே வேறு ஏதாவது பிரச்சனைகள் மூலம் உங்களால் வாங்க முடியாமல் போயிடுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வெறுங்கையோட வீட்டுக்கு கண்டிப்பாக திரும்பி வரக்கூடாதுங்க. ஏன்னா அக்ஷய திருதினால இந்த மாதிரி செயல்லாம் செய்யக்கூடாது. குறைந்தபட்சம் ஒரு பொருளையாவது நீங்கள் உங்கள் கைகளில் வாங்கிட்டு வீட்டிற்கு வர வேண்டும். அந்த பொருள் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல் பொருளாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மகாலட்சுமி அம்சம் பொருந்திய மிகவும் பிடித்த பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ சிறிதளவு நீங்கள் எடுத்துகிட்டு வந்தாலும் போதுமானது. இல்லைன்னா கட்டின மல்லிகைப்பூ ஒரு முழம் எடுத்துகிட்டு வந்தாலும் மிகவும் சிறப்பு. அதை கொண்டு வந்து நீங்கள் மகாலட்சுமியின் படத்துக்கு போட்டாலே தங்கம் வாங்கினா என்ன பலன்கள் கிடைக்குமோ அதே பலன்கள், ஏன் அதை விட அதிகமான பலன்களே வீட்டில் செல்வம் மென்மேலே சேர்றதுக்கு உங்களுக்கு கண்டிப்பான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரலாம். அது மட்டும் இல்லாமல் தங்கம் வாங்கும் யோகம் கிட்டும். இந்த வருடம் வாங்க முடியலையா, கண்டிப்பாக அடுத்த அக்ஷய திருதியில் நீங்கள் தங்கம் வாங்குகிற யோகம் கூட உங்களுக்கு கிடைக்குங்க. சரி, இப்போ வெறும் மல்லிகைப்பூ மட்டும்தான் வாங்கிட்டு வரணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மல்லிகைப்பூ உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா பச்சரிசி, சிறிதளவு பச்சரிசி வாங்கிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் அதுவும் கிடைக்கல, உங்களால் வாங்க முடியலன்னா பார்லி, பார்லியும் வெள்ளை நிறத்தால் ஆனது, இந்த பார்லியும் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். இந்த மூணு பொருளை ஏதாவது ஒரு பொருள் வாங்கலாம். ஆனால் முதலிடம் பிடிப்பது மல்லிகைப்பூ. நம் மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான இந்த மல்லிகைப்பூ, வாசம் நிறைந்த மல்லிகைப்பூ, நல்ல ஃப்ரெஷ்ஷான மல்லிகைப்பூ சிறிதளவு எடுத்துகிட்டு வந்து அக்ஷய திருதி அன்று மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு கீழே வச்சு சமர்ப்பித்து மனதார அந்த மகாலட்சுமியை நீங்கள் வேண்டணும். இந்த வருடம் என்னால் தங்கம் வாங்க முடியவில்லை, அடுத்து வரும் வருடத்தில் நான் தங்கம் வாங்க வேண்டும், அதற்கு நீங்கள் அருள் புரியுங்கள் தாயே என்று மனதார உருகி ஓம் மகாலட்சுமி தாயே போற்றின்னு நீங்கள் ஒன்பது தடவையோ பதினோரு தடவையோ சொல்லி அந்த மல்லிகைப்பூ போட்டு நீங்கள் வேண்டுனீங்கன்னா தங்கம் வாங்குகிற பலன்கள் என்ன கிடைக்குமோ அதை விட அதிகமான பலன்கள், தங்கம் வாங்கும் யோகம் கூட கண்டிப்பாக கிட்டுங்க. ஆனால் அக்ஷய திருதி அன்று மறந்துடாதீங்க. கடைக்கு போனீங்கன்னா கையில் குறைந்தபட்சம் இந்த ஒரு பொருளையாவது வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வரணும் அப்படின்றத மனசில் பதிய வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.